அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகுதான் மீனவர்களுக்கான ஒரு தனி அமைச்சகத்தை ஏற்படுத்தி கொடுத்து மீனவர்களுடைய நலனுக்காக கிட்டத்தட்ட முதல் முறையாக அறுபதாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல நிதி ஒதுக்கியது நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களும் நம்மளுடைய நிதியமைச்சர் அவர்களும். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நமக்கு ப்ளூ ரெவல்யூஷன் என்னன்னு தெரியாது. பிரைம் மினிஸ்டர் மத்ஸ்ய சம்பத யோஜனா மீனவர்களுடைய நலனுக்கான ஒரு திட்டத்தை கொடுத்தார்கள். கடல் பாசியை ஊக்குவிக்குவதற்கு அம்மா இருக்காங்க. கடல் பாசிக்காக அவங்க எப்ப பேசினாலும் கடல் பாசி, நான் மீனவர் அமைச்சராக இருக்கும்போது கடல் பாசியை தான் சொல்லுவோம். நம்மளுடைய கடலோரங்கள் இருக்கிற பகுதிகளில் நாம் நம்மளுடைய மீனவ சகோதரிகளுக்கு இந்த ஒரு ஆல்டர்னேட்டிவ் வேற ஒன்று நம்ம பண்ணணும் அப்படின்ட்டு கடல் பாசியை ஊக்குவிக்கிறதுக்கு தமிழ்நாட்டில் முதல் முறை, இந்தியாவில் வேற எங்கேயும் கொடுக்கல, கடல் பாசிக்காக ஒரு சிறப்பு ஸ்பெஷல் பார்க்க நம்மளுடைய ராமநாதபுரத்துக்கு கொடுத்தது நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள். அது மட்டுமல்ல, இன்னைக்கு என்னென்னமோ சொல்றாங்க, பெரு ஐயா பெரும்பிடுகு முத்தரையர் அவர்களுக்கு நாம் ஸ்டாம்ப் வெளியிட்டிருக்கோம். ஆனா இன்னைக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி பாராளுமன்றத்தில் சொல்றாங்க, யார் சொல்றா? அதாவது ஒரு குடும்பத்தை மட்டுமே முன்னிறுத்தவர்கள் சொல்றாங்க. அந்த குடும்பத்துக்காரங்க பேர்ல தான் பஸ் ஸ்டாண்ட் இருக்கும், அந்த குடும்பத்துக்காரங்க பேர்ல தான் நூலகம் இருக்கும், அந்த குடும்பத்துக்காரங்க பேர்ல தான் எல்லா கட்டிடங்களும் இருக்கும். ஆனா அவங்க வந்து தேசியத்தில் வ உ சி மாதிரி தலைவர்களை கொண்டு வர, ஆனால் நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் அவர்கள் தான் எல்லா இடத்துலையும் நம்மளுடைய தலைவர்களை கொண்டு சேர்ந்துட்டு இருக்கிறார். திருவள்ளுவருக்கு உலகம் முழுவதும் கலாச்சார மையங்கள் அமைத்துக் கொண்டிருக்கிறோம். உலகம் முழுவதும், ஒரு நாடு ரெண்டு நாடு அல்ல, திருவள்ளுவருக்கு கலாச்சார மையங்களை அமைத்துக் கொண்டிருக்கின்றோம். திருக்குறளை முப்பத்தஞ்சுக்கு மேற்பட்ட மொழிகள்ல மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. அதே போல இன்னைக்கு தமிழ் காசி தமிழ் சங்கம் நாலாவது முறையாக நடந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு முறை காசிக்கும் தமிழ்நாட்டுக்கும் உள்ள உறவை புதுப்பிக்கும் விதமாக காசி தமிழ் சங்கத்தை நம்மளுடைய பிரதமர் அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஐநா சபையில யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று ஐநா சபையில தமிழ உறக்க சொன்னது நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள். வெற்றி வாகை சூடிய ஐயா பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் அவர்களுடைய வழியில நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் இன்றைக்கு தேசத்தை மிக சிறப்பாக வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள். எப்படி பதினாறுக்கும் மேற்பட்ட போர்களில் வென்று வாகை சூடி வந்தாரோ ஐயா பெரும்பிடுகு முத்தரையர் அவர்கள், அதே போல இன்றைக்கு நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி ஐயா அவர்கள் உலகத்தை வென்று கொண்டிருக்கிறார்கள், உலக மக்களுடைய மனதை வென்று கொண்டிருக்கிறார்கள். சகோதரர்களே, இந்த தரு அருமையான தருணத்துல உங்களோடு பேசுவதில் மிகவும் மட்டற்ற மகிழ்ச்சி. மாண்புமிகு குடியரசு துணைத் தலைவர் அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு வந்து நம்மளுடைய தமிழ்நாட்டிற்கு தமிழ் மக்களுக்கு பெருமை சேர்த்த அவர்களுக்கும் என்னுடைய உங்கள் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.